இந்துக்கள் இப்படி வந்து அப்பாவியாக இருக்கிறதுனால கிறிஸ்தவங்க ஈஸியாக அவங்கள ஏமாத்திடுறாங்க. கிறிஸ்தவங்க சொல்கிற மாதிரி இந்த மந்திரங்கள் எல்லாம் இந்து வேதங்களில் இருக்குது போலன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவங்களை நிறைய பேர்த்துக்கு பைபிள் தெரியாது. இதை கிறிஸ்தவங்களே ஒத்துக்குவாங்க. கிறிஸ்தவங்களுக்கு வேத அறிவு கிடையாது, அதனால் தான் மற்றவர்கள் உங்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ கிறிஸ்டியன்ஸில் நிறைய பேருக்கு பைபிள் வசனங்கள் தெரியாது. இதே மாதிரி இந்துக்களில் ஏராளமானவர்களுக்கு இந்து வேதங்களில் என்ன இருக்குன்னு தெரியாது. இதை பயன்படுத்திக்கிட்டு கிறிஸ்தவ போதகர்கள் இந்துக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் வேதங்களில் இயேசுவை குறித்த தீர்க்க தரிசனம் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது. ஓம் சூல விருட்சாய நமக, ஓம் பஞ்சகாய நமக, ஓம் கன்னி சுத்தாய நமக, இப்படிலாம் உங்கள் வேதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே அந்த மாதிரி மந்திரங்கள் எல்லாம் இந்து வேதங்கள் இருக்குதுன்னு இந்துக்கள் நம்பி ஏமாந்துடுறாங்க. அப்போது இந்த மந்திரங்கள் இந்து வேதங்கள் இருக்குது, அவைகள் இயேசுவை குறித்தவை அப்படின்னு சொல்கிற எந்த கிறிஸ்தவ போதகராவது இந்த மந்திரங்கள் எந்த இந்து வேதத்தில், எந்த மண்டலத்தில், எந்த சுக்தாவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்களா? சொல்கிறதில்ல. ஏன் சொல்கிறதில்ல? இருந்தால் தானே சொல்ல.